கும்பகோணம் சுவாமிமலை முருகன் கோயில் மிக பக்கத்தில் உங்களுக்கு புண்ணிய கேஸ்திரத்தில் தாங்க இருக்கும். இதில் நம்ம ஒரு அருமையான அக்ரஹாரத்தை வீடு தாங்க பார்க்க வந்திருக்கோம். ரொம்ப காற்றோட்டமாக இயற்கை சிறப்பு மிக்க ஒரு புண்ணிய ஸ்தலத்தை தாங்க இப்போ நம்ம இருக்கோம். ஆறுபடை சுவாமி முருகன் கோயில் மிக பக்கத்தில் காவேரி ஆற்றங்கரையில் நதியாற்றங்கரைக்கு பக்கத்தில் ஒரு புண்ணிய ஸ்தலங்களை ஸ்தலத்தில் இப்போ நம்ம வீடுகள்லாம் இருக்குங்க. அதில் வந்து ஒரு புதிய வீடு நம்ம இப்போ பார்க்க வந்திருக்கோங்க. இதுதாங்க நம்ம வீட்டோட ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸு. ஒரு அமைதியான கிழக்கு பக்கம் பார்த்த இந்த வீட்டை தாங்க நம்ம பார்க்க வந்திருக்கோம். ஃப்ரண்ட்டில் ஷெட்டெல்லாம் போட்டு ஒரு கார் வசதி கூட நிற்கிற அளவுக்கு ஒரு தாராளமான ஸ்பேஸ் இருக்குங்க. ஃப்ரண்ட்டு போர்ஷன்லேயே உங்களுக்கு பாருங்கள், ஒரு ஃப்ரண்ட் லுக்கில் ஒரு அருமையான ஒரு அழகான ஒரு ஷேப்பில் இந்த வீடு கட்டியிருக்காங்கங்க. அடிமனை ஒரு ஆயிரம் சதுரடியில் ஒரு இருநூறு சதுரத்துக்கு இந்த வீடு அருமையாக கட்டியிருக்காங்கங்க. வாங்க வீட்டோட ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸு போய் பார்த்துடலாம். ஃப்ரண்ட்லேயே வந்து படிக்கட்டு கொடுத்து ரொம்ப அழகாக சேஃப்டி ஒரு கதவு உள்ள நிலக்கதவு தாங்க இது. ஹால் போர்ஷனுங்க இது. ஹால் எவ்வளோ ஸ்பேசியஸாக இருக்குது பாருங்கள். நல்லா தாராளமாக ஒரு பத்துக்கு பத்து உள்ள ஹால் ஷேப்பு தாங்க இது. ஹாலுக்கும் லெஃப்ட் சைடில் உங்களுக்கு western toilet bathroom with wash basin ஃபெசிலிட்டியோட இதிலேயே இருக்குங்க. ஹாலுக்கும் அடுத்தது உங்களுக்கு இன்னொரு ரூமுங்க. இது ஒரு மாஸ்டர் பெட்ரூமுங்க. இதுலேயும் அட்டாச்சு பாத்ரூமோடு இங்கே இருக்குங்க. வென்டிலேஷன் பர்பஸ்க்கு விண்டோஸ் இருக்குது. மேலே கபோர்டு ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டியாக இருக்குங்க. இது தாங்க வெஸ்டர்ன் டாய்லெட் பாத்ரூமு. இந்த ரூமில் அட்டாச்சோட இருக்குங்க. சைட்லேயும் ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டி இருக்குது, வென்டிலேஷன் பர்பஸும் இருக்குங்க. ஒரு காம்பேக்டான ஒரு அழகான ஒரு ரூமு தாங்க இது. அதுக்கு அடுத்தது கிச்சனுங்க. கிச்சன் வந்து ஒரு மாடுலராக ஒரு தாராளமாக ஒரு ஸ்பேசியஸான கிச்சன் வாஷ் பேஷன் ஃபெசிலிட்டியோட இதிலே ஃபிட் பண்ணியிருக்காங்க. ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டியும் சைடில் இருக்குங்க. வென்டிலேஷன் பர்பஸ்க்கு அதுவும் இருக்குது. கிச்சனுக்கு சைடில் ஒரு சைடில் ஒரு வால் போர்ஷனும் இருக்குங்க. பின் சைடு நம்ம போய் பார்த்துடலாங்க. சைடில் வந்துட்டு துணி துவைக்கிறதுக்கு இந்த கட்டெல்லாம் கட்டியிருக்காங்க பாருங்கள். பின்னாடி சேஃப்டிக்கு காம்பவுண்டு வால்லாம் போட்டிருக்காங்கங்க. பின்னாடி செப்டிக் டேங்க் வசதி எல்லாமே இதில் ஃபில் பண்ணியிருக்காங்கங்க. வீட்டை சுற்றியும் நம்ம வரலாங்க. சைடில் வந்துட்டு மாடி போர்ஷன் கட்டியிருக்காங்க. இதுலேயும் ஒரு பைப் வசதியும் இருக்குங்க. மாடி போர்ஷன் போய் பார்த்துடலாங்க. மாடியில் உங்களுக்கு தாராளமான ஒரு ஸ்பேசியஸான ஒரு வாட்டர் டேங்க் ஃபெசிலிட்டியெல்லாம் ஃபிட் பண்ணியிருக்காங்க. சைடில் சேஃப்டிக்கு கிரில்லெல்லாம் ஃபிட் பண்ணியிருக்காங்கங்க. ஃப்யூச்சரில் நம்ம மாடியில் வீடு கட்டுறதா இருந்தாலும் தாராளமாக நம்ம வீடு கட்டியிருக்காங்க. அதுக்குண்டான ப்ரொவிஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. சுற்றிலையும் உள்ள காற்றோட்டமான பக்கத்து பக்கத்தில் வீடியில் புண்ணிய சரத்தில் ஒரு அழகான சிறப்புமிக்க வீடு தாங்க இது. விருப்பம் உள்ளவங்க இடத்த நேரில் வந்து பார்க்கணுன்னா அந்த கீழே உள்ள நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இதுபோல் உங்களுடைய வீடும் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம சிறந்த முறையில் விற்று தருவோங்க. இது நம்ம சுவாமிமலை சுவாமிநாதர் கோயிலேருந்து முருகன் கோயில் மிக பக்கத்தில் ஒரு ஒரு நிமிஷத்துலேயே இந்த வீட்டுக்கு வந்துடலாங்க. விருப்பம் உள்ளவங்க மட்டும் இந்த கீழே நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.